வாக்கியப்பஞ்சாங்கப்படி மார்கழி 12 டிசம்பர் 27 அதிகாலை 5:22 மணிக்கு தனுசு ராசியிலிருந்து சனி பகவான் உத்திராடம் 2ஆம் பாதமாக சென்று மகர ராசியில் பிரவேசிக்க உள்ளார். இந்த நேரத்தில் வரக்கூடுகின்ற கிரக கோச்சர அமைப்புகள் யாராருக்கு எப்படி இருக்கும் என்றும் அது யாரை யாரை தாக்கக்கூடும் என்றும் இங்கு சொல்ல உள்ளேன். பொதுவாக சனி பகவான் சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 3, 6, 11 வீட்டுக்களில் இருந்தால், அதாவது நம்ம ராசியிலிருந்து 3ஆம் வீடு, 6ஆம் வீடு, 11ஆம் வீடு, அதாவது நம்ம ராசி என்று சொல்லும் பொழுது நம்ம ஜாதக கட்டத்தில் சந்திரன் இருக்கும் இடம், அதாவது இப்போதைக்கு சொல்லப்போனால் 3வது ராசி என்பது யாருக்கு இருக்குது என்றால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 3வது ராசியில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று மீன ராசிக்காரங்களுக்கு 11ஆம் வீட்டில் சனி பகவான் உள்ளார். அதே போன்று சிம்ம ராசிக்காரங்களுக்கு 6ஆம் வீட்டில் உள்ளார். இவர்களுக்கு பொதுவாக அனுகூலமான நேரம் என்பது சொல்லலாம். இருப்பினும் இந்த 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான விருச்சிக ராசிக்கு 12ஆம் வீட்டில் ஏதாவது கோள்கள் இருக்கின்ற நேரத்தில் இந்த சனி வந்து வேலை பண்ண மாட்டார். அதே போன்று 6ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான சிம்ம ராசிக்காரங்களுக்கு 9ஆம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி அனுகூலம் பண்ண மாட்டார். 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான மீனராசிக்காரங்களுக்கு 5ஆம் வீட்டில் ஏதேனும் கோள்கள் இருந்தால் சனி பகவான் கோச்சரப்படி அனுகூலத்தை கொடுக்க மாட்டார் என்பதை நீங்கள் எல்லோரும் தெரிந்துக்க வேண்டும். சனி பகவானின் கோச்சரம் மூலமாக நாம் கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி என்றெல்லாம் கூறுவோம். கண்டக சனி என்றால் சனி பகவான் தன் ராசியிலிருந்து 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, 10ஆம் வீடு இந்த வீடுகளில் இருந்தால் கண்டகசனி என்று அர்த்தம். கண்டகசனி கொண்டே போகு என்று மலையாளத்தில் கூறுவார்கள். எந்த பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்க விடாமல் அமையக்கூடியதான அமைப்பு தான் இந்த கண்டகசனி. அதாவது 10ஆம் வீடு என்று சொல்லும்பொழுது மேஷராசி, மேஷராசிக்காரங்களுக்கு, அதே போன்று 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான கடகராசிக்காரங்களுக்கு, அதே போன்று 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடியதான துலா ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் கண்டகசனி என்று சொல்லுவார்கள், அல்லது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லலாம். அதன் பிறகு அடுத்தது அஷ்டம சனி. அஷ்டம சனி என்பது மிதுன ராசிக்காரங்களுக்கு நடக்கிறது. அடுத்தது ஏழரை சனி. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களை விட்டு தனுஷ் ராசி அவர்களுக்கு பாதசனி, மகர ராசி இவர்களுக்கு மத்திய சனி, கும்பராசிக்காரங்களுக்கு அந்திய சனி அப்படின்னு அந்திய பாதம் என்று கணக்கு. அப்படி என்றால் இனி 2.5 வருஷத்தில் தனு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடியும். மகர ராசிக்காரங்களுக்கு இனி 5 வருடம் ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி இப்போதுதான் ஆரம்பிக்கின்றது. எனவே 7.5 வருடம் இந்த ஏழரை சனியின் தாக்கம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் 4, 7, 10, அதே போன்று 1, 2, 3 அன்று ரெண்டாம் வீட்லேயும் ஜென்மத்திலையும் 12ஆம் வீட்லேயும் இருக்கக்கூடியதான சனி, தென் பிறகு மிதுனம். மற்றபடி வந்து இப்போதைக்கு சொல்லப்போனால் விருச்சிக ராசி, அதே போன்று மீன ராசி, அதே போன்று சிம்மராசி இவங்களுக்கு மட்டுமே அனுகூலமான நேரம் நடந்து வருகின்றது, நடக்க இருக்கின்றது என்று கண்டிப்பாக சொல்ல முடியும். மிதுன ராசி என்கின்றதான மிருகசீர்ஷம் 3, 4 பாதம், அதே போன்று திருவாதிரை புனர்பூசம் ஆதியத்தில் இருக்கക്കൊண்டதான 1, 2, 3 பாதங்கள் இவங்களுக்கு பார்த்தோன்னா அஷ்டம சனி என்கின்றதான ஒரு நேரம், ரொம்ப மோசமான ஒரு நேரம்தான் நடக்க இருக்கின்றது. இருப்பினும் இவங்களுக்கு பெரிய ஒரு எப்படி தடைகள் வரும் என்றால் புத்திரநாசம், பசுநாசம், பந்து நாசம், வித்த நாசம், ரோகம் மூலமாக தனநாசம், இப்படியெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு சனி 8ஆம் வீட்டில் இருந்தால் வரக்கூடும் என்று சொல்லுவார்கள். அதனால் இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தையெல்லாம், சின்ன குழந்தைகள்லாம் இருந்ததுன்னா அவங்களெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கணும். நாற்காலிகளை நன்றாக பராமரிக்கணும். அதே போன்று பந்துக்கள்கிட்ட சண்டை இல்லாத லெவலுக்கு நடந்துக்கணும். அப்படி இல்லாமல் இருந்துக்கணும். அதே போன்று இந்த ஊகக்கச்சவடம் சொல்லுவாங்க இல்லையா, புரோக்கிங் ஏஜென்சி, இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து வேணும் செய்வதற்கு. இல்லாட்டி தப்பான டிசிஷன் எடுத்து தப்பாக பணம் கைவிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று சின்ன ஒரு உடல் உபாதை வந்தால் கூட கண்டிப்பாக வைத்தியனை பார்த்து அதுக்கான சிகிச்சையை தேட வேண்டும். இல்லாட்டி இவங்களுக்கு அந்த பாதிப்புகள் அதிகமான வாய்ப்புண்டு. ஆனால் உயிராபத்து இல்லை. இவங்க என்ன பண்ணாங்க கேட்டோம்னா கண்டிப்பாக கிருஷ்ணசாமியை, பெருமாளை நன்றாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போன்று முடிந்தால் பெருமாளின் ஆலயங்களை தரிசனம் செய்ய வேண்டும். முடிந்தால் மாதத்துக்கு ஒரு முறை குருவாயூரில் அந்த கண்ணபிரானை பார்த்து மகிழ வேண்டும். ஏனெனில் அவங்களுக்கு அப்போதுதான் அனுகூலம் கிடைக்கும். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ என்று தினசரி ஜபம் பண்ணலாம். இந்த ஜபம் பண்ணும்போது டைம் இருக்கிறவங்க பார்த்தோம்னா முடிந்தால் 17 தடவை அதை ஜபம் பண்ணி வந்தால் கண்டிப்பாக எல்லா விதமான ஐஸ்வர்யமும் வந்து சேரும். இது பார்த்தோம்னா மிருகசீர்ஷம் 3, 4 இதில் பிறந்தவங்க பண்ண வேண்டியதான காரியம். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதுமே சிவபெருமானை எப்போதுமே கூட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். சிவபெருமான் தான் அவர்களுக்கு எப்போதும் துணையாக இருக்கக்கொண்டவர்கள். சற்று முன்கோபம் இருக்கக்கொண்டதான ஆளுகளானதுனால எப்போதுமே ஜாக்கிரதையாக பழக வேண்டும். அவங்க கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு முறை குருவாயூருக்கு வந்து அந்த குழந்தை கிருஷ்ணனை பார்க்கலாம். அதே போன்று ருத்ரம் சமகம் இதை படிக்க முடிந்தவர்கள் தினமும் படிக்கலாம், இல்லாதவர்கள் கண்டிப்பாக தினமும் கேட்கவாக வேண்டி வரும். அப்படி செய்து வந்தால் கண்டிப்பாக இவர்களுக்கு தடைகள் மாறி எல்லா விதமான ஸ்ரேயஸும் வந்து சேரும். அதுமில்லை அஷ்டம சனி என்ற காரணத்தினால பார்த்தோம்னா கடினமாம் தோஷமென்னாகில் கனியணம் மாருதி நிர்ணயம் என்று கூறுகிறார்கள். அந்த ஹனுமானை கண்டிப்பாக பிரார்த்தனையில் சேர்த்த வேண்டும், ஜபத்தில் சேர்த்த வேண்டும், வழிபாட்டில் சேர்த்த வேண்டும் என்று கூறுகிறது. அடுத்ததாக வரக்கொண்டதான புனர்பூசம், ராமபிரானின் நட்சத்திரம் என்ற காரணத்தினாலேயும் ஹனுமாரை தினசரி பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக இந்த அஷ்டம சனியின் தோஷங்கள் நிவர்த்தியாகும். அசாத்திய சாதகஸ்வாமின்னு அசாத்தியம் தவ கிம் வதா ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ என்று அந்த ஹனுமாரை பிரார்த்தனை செய்தால் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும், எல்லா விதமான தடைகளும் மாறிக்கிட்டும். இந்த சனிப்பெயர்ச்சியானது மேஷராசிக்கு, ரிஷபராசிக்கு, மிதுன ராசிக்கு, கடக ராசிக்கு, கன்னி ராசிக்கு, துலா ராசிக்கு, தனுர் ராசிக்கு, மகர ராசிக்கு, கும்பராசிக்கு எல்லாம் கெடுதலாக இருக்கின்றது என்றும், மேஷராசி, கடகராசி, துலாராசி இவர்களுக்கு கண்டகசனி நடப்பதாகவும், தனுராசி, மகர ராசி, கும்பராசி இவர்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதாகவும் சொன்னோம். இருப்பினும் சாஸ்திரப்படி என்ன சொல்கிறது என்றால், நேரங்கள் காலங்கள் அனுகூலம் இல்லாத நேரங்களில் தேவ பூஜை செய்வது, பிராமணர்களை வந்திக்கிறது, குருவின் உபதேசத்தை கேட்பது, சத்துக்கள் என்கிறதான நல்ல மக்களுமாக சகவாசம் செய்வது, வேத கோஷம், புராண கதைகள் இதிலெல்லாம் தன்னை செலுத்திக் கொள்வது, அதே போன்று ஸ்தோத்திரங்கள், ஜபங்கள், தபங்கள், யாகங்கள் இதெல்லாம் நடக்க கொண்டதான இடத்துக்கு செல்வது, அதற்கு தன்னால் முடிந்த அளவுக்கு உபகாரம் செய்வது, தானங்களை செய்வது, இது போன்று எல்லாம் செய்து வந்தால் இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கார் என்று கிரகங்கள் நினைக்கவே நினைக்காதாம். எனவே எல்லோரும் நன்மை செய்வோம். நமக்கு எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். எல்லோருக்கும் சகல ஐஸ்வர்யகாரகனாகிய பகவான் ஸ்ரீ லக்ஷ்மி சமேத ஸ்ரீ குருவாயூரப்பனும் உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான உமா மகேஸ்வரன், உலகத்தாயாக இருக்கக்கொண்டதான பார்வதி தேவியுடன் கூடிய உமா மகேஸ்வரர் சுவாமியும் பெருமாளும் சகலவிதமான அருளையும் கொடுப்பார் என்பது பூர்வோக்தமான சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிந்தவர்களின் நன்வாக்கு. எனவே யாரும் கிரகங்களை பார்த்து பயப்பட வேண்டாம், அவர்கள் நன்மையே செய்வார்கள். கோளென்று என்ன செய்யும் என்று கோளறுபதிகம் பாடினார் நம் ஆழ்வார். எனவே யாருமே பயப்பட வேண்டாம், அவரவர்கள் கடமையை நன்கு செய்யுங்கோள். அதன் பலன்களை பகவான் நன்மையையே கொடுப்பார். எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். சனிப்பெயர்ச்சியானது அனுகூலத்தை கொடுக்கட்டும் என்று ஆசீர்வதித்து கொண்டு நிறுத்துகிறேன். வணக்கம்.